எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் பத்திரமாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் நூற்றி பத்தாவது சங்கீதம் நான்காவது வசனம் அழகாய் சொல்லுகிறது, கர்த்தர் ஆணையிட்டார் மனம் மாறாமலும் இருப்பார். கர்த்தர் ஆணையிட்டார் மனம் மாறாமலும் இருப்பார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் வாக்கு தத்தங்களை அதிகமாய் சொல்லியிருக்கலாம். தீர்க்கதரிசிகள் மூலமாய் அநேக வாக்குகளை உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். வேத வசனத்தின் மூலமாய் உங்களுக்கு அதிக வாக்கு தத்தங்களை சொல்லியிருக்கலாம். கர்த்தர் சொன்ன எந்த வார்த்தையாய் இருந்தாலும் அது நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில் நிலை நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஒருவேளை தாமதிக்கலாம். ஏன் பிரதர் எனக்கு தாமதிக்குது, ஏன் எனக்கு நன்மை வரல, ஏன் எனக்கு இந்த காரியங்கள் கைகூடி வரல, ஏன் எனக்கு இந்த குறிப்பிட்ட காரியங்களை கர்த்தருக்கு வாய்க்க பண்ணலை என்று சொல்லி நீங்கள் பல யோசனைகளை யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் என் தேவனுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்ததே ஆனால் அது சொன்னது சொன்னதுதான். எந்த காரியத்திலும் அவர் மனம் மாறாமல் அதை நிறைவேற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் வாயினால் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவர் தமது கரத்தினால் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறாராம். அவர் எல்லா காரியத்தையும் அதனதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஏன் அவர் அப்படி செய்ய வேண்டும்? ஏன் சொன்னதை அவர் நிறைவேற்றி முடிக்க வேண்டும்? அவருடைய உண்மையான குணம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது பார்ப்போம். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று மூன்று சொல்லுகிறது, கர்த்தரோ உண்மை உள்ளவர் என்று சொல்லி. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் ஒரு உண்மையான தெய்வத்தை நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம், அவரை உயர்த்தி கொண்டிருக்கிறோம். சில நேரத்தில் மனிதர்கள் ஒரு வார்த்தையை சொல்வார்கள், சொல்லிவிட்டு தெரியாமல் சொன்னேன், மறந்து சொன்னேன், சொன்ன காரியத்தை மறந்து போனேன் என்று சொல்லி பின்வாங்கி ஓடி போவார்கள். ஆனால் நாம் ஆராதிக்கிற தெய்வம் நமக்கு வேதத்தில் எழுதி கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் சொந்தமாய் கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற நாம் அவரை சார்ந்திருக்க வேண்டும். காரணம் என்ன? அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தம்முடைய வார்த்தையில் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அந்த உண்மையுள்ள தெய்வத்திற்கு முன்பாக நீங்களும் நானும் உண்மையும் உத்தமமாய் வாழ்வோமே ஆனால் நிச்சயமாய் சொன்ன ஒரு வார்த்தையும் தரையிலே விழாமல் அவருடைய அவருடைய நாம மகிமைக்காய் நூறு சதவீதம் நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தரை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்தி வாழ வைப்பீராக. கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தடைகளெல்லாம் விலகட்டும், ஆச்சரியமாய் நடத்துவீராக. உன்னதமான தேவனுடைய பலன் ஒவ்வொரு குடும்பத்திலும் இறங்குவதாக ராஜா. என்னென்ன வாக்குத்தத்தங்கள்லாம் பிள்ளைகளுக்கு இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறதோ அத்தனை வார்த்தைகளையும் நிறைவேற்றி ஆண்டவரே மகிமையாய் சந்தோஷமாய் நடத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.